ஹாய் நண்பர்கள், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Abdul Rock Fort Mass Tamilan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நான் ஊருக்கு வந்துட்டேன் நண்பர்களே. வந்து 2-3 நாள் ஆக போகுது. மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வெளியில் வந்து நான் இந்த இடம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஊரில் கலுங்கின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். இது இடங்களாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் வருது. இந்த இடத்துலலாம் இறங்கி குளிச்சிருக்கேன். அந்த இடமெல்லாம் இங்கெல்லாம் இறங்கி குளிச்சு அங்கே குதிச்சு அப்படியே நீச்சல் அடித்து அந்த உள்ளார போவோம். அப்படியே அங்கே ஒரு இது இருக்குது, அது தண்ணி திறந்து விட்ற இடம். அது இங்கேருந்து நீச்சல் அடித்து அப்படியே அது உள்ளாரே போயிட்டு வருவோம் நாங்கள் உள்ள அந்த சைடு. இந்த இடத்துல எல்லாம் குளிச்சிருக்கேன், நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் ஊரில் ஒரு சின்ன ஒரு புளியாஞ்சோலை கூட சொல்லலாம். இந்த கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்குங்களா புளியாஞ்சோலை, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரியே எங்கள் ஊரில் இது ஒரு புளியாஞ்சோலை. நல்லாயிருக்கும் குளிக்கிறதுக்கு. இங்கே அந்த இடத்துல குதித்து அப்படியே நீந்தி அப்படியே இப்படியே வந்து அந்த உள்ளார இங்கிட்டு உள்ளார போயிடுவோம். அங்கே திறந்துருக்கும் இந்த இது மாதிரி மதகு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளார போயிட்டு அப்படியே அந்த சைடு போயிடுவோம். அப்படியே அப்படியே ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டு ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக குளிச்சுட்டு வீட்டுக்கு போவோம். அப்புறம் இந்த இடத்துலையும் குளிப்போம். இந்த இடத்துலலாம் ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் சேர்ந்து அந்த உள்ளார போயிட்டு மீன்லாம் பிடிப்போம் நாங்கள். இந்த அப்போல்லாம் வலையெல்லாம் கிடையாது. ஏதாச்சும் கைலி ஏதாச்சும் துணி, நல்ல ஒரு நீளமான துணி இருந்துச்சுன்னா உள்ளார போயிட்டு மீன் பிடிப்போம் நாங்கள். தூண்டி போடுவோம். இங்கே குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இந்த இடமும். அங்கேயும் போவோம் அந்த இடத்துக்கு. ஆனால் அந்த இடம் கொஞ்சம் வழுக்கும் அந்த இடம். அந்த இடத்துக்கு அதிகம் போக மாட்டோம். ஏன்னா அப்படி வழுக்கி விழுந்தோம்னா ரொம்ப அடிபடும். அதனால் அங்கிட்டுலாம் அங்கிட்டு போவோம். சில சமயம் அங்கிட்டு போக மாட்டோம் நாங்கள், ரொம்ப வழுக்கு அந்த இடம்.
இந்த வழியாக தான் போவோம். இப்போ ரொம்ப குப்பையும் கூலமாக கிடக்குது. இங்கிட்டு இறங்கி அப்படியே அந்த கட்டை வழியாக போய் அங்கே இந்த லாஸ்ட்டுக்கு போவோம். அந்த இடத்துல இப்படி இந்த இடத்துல இறங்கி அப்படியே அந்த லாஸ்ட்டில் போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணுவோம் நாங்கள். நல்லாயிருக்கும். இந்த இடமெல்லாம் ரொம்ப வழுக்கிற இடம். அதே மாதிரி கேர்ஃபுல்லாகவும் குளிக்கணும். ஏன்னா இங்கே பாட்டிலு, இந்த முள், இந்த கருவேல முள்ளெல்லாம் இப்போல்லாம் கிடக்கு நிறையா. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து தான் குளிக்கணும். இங்கே கல்வெட்டெல்லாம் செதுக்கியிருக்கிறாங்க. நான் இப்போ தான் கவனிக்கிறேன். சிலைகளும் செதுக்கியிருக்கிறாங்க அந்த இடம். இப்படியும் போகலாம், இந்த வழியாகவும் போகலாம் அப்படியே குளிக்கிறதுக்கு. சில சமயத்தில் காற்றாட்டு வெள்ளம்லாம் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தடுப்பை வந்து லூஸ் பண்ணி விட்ருவாங்க. லூஸ் பண்ணி விட்டோனையும் தண்ணி ஃபுல்லாக இங்கிட்ட அடிச்சுட்டு போயிடும் எல்லாம். இப்போ வந்து தண்ணி கம்மியாக தான், இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை, கம்மியாக தான் வருது. ஓகே நண்பர்களே, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறுவது உங்கள் Abdul Rock Fort Mass Tamilan. அஸ்ஸலாமு அலைக்கும்.